ஹலோ கைஸ், பாஜக தலைவர் அண்ணாமலை டெய்லி நம்ம ஏதாவது நியூஸ் சேனல்ல வந்துகிட்டே இருக்கணும்னு சும்மா அவரே அவர் தனக்கு தானே விளம்பரத்தை தேடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் திமுக ஊழல் பட்டியலை ரெடி பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறம் செருப்பு போட மாட்டேன்னு சொன்னாரு, உடம்ப சாட்டையால வச்சு அடிச்சுக்கிட்டாரு, மதுபானத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணாரு. அதுக்கப்புறம் கேரளாவுக்கு நான் லாரியோட போவேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப வந்து திமுகவோட ஊழல் அரசியல் எதிர்த்து நாங்க இன்னைக்கு கருப்பு கொடி போராட்டம் நடத்த போறோம். அதனால பாஜக அதாவது தொண்டர்கள் நீங்க எல்லாருமே என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க அவங்க வீட்டு வாசல்ல இன்னைக்கு கருப்பு கொடியோட நின்று போராட்டம் பண்ணுங்க அவங்க அவங்க வீட்டு வாசல்ல அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து விட்டுருக்காரு. இது எதுக்காக விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரோட அந்த எதிர்கட்சிகள்லாம் சொல்லுது அப்படின்னா, இவன் வந்து தமிழ்நாட்டுல என்னைக்கு பாஜக தலைவர் ஆனாலும் அன்னையில இருந்து இவருக்கு தனக்கு தானே விளம்பரம் தேடிக்கிறாரு. ஏதாவது ஒரு விஷயம் மூலியம் மீடியாவில நம்மளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். இந்த முக்கியமா அரசியல் சம்பந்தமான படிப்பு லண்டன்ல போய் கொஞ்ச நாள் படிச்சுட்டு வந்தாரு பாருங்க, அதுல இருந்துதான் இவர் இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ்ல ரொம்பவே அதிகமா ஈடுபடுறாரு அப்படின்ற மாதிரி எதிர்கட்சி தலைவர்லாம் சொல்லிக்கிறாங்க. சரி, உண்மையாவே இவர் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல உள்ள பிரச்சனை நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா, நடக்கதான் செய்யுது. என்ன நடக்குது அப்படின்னா, அவர் ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டுல எல்லா நகரங்கள்லயுமே ஏதாவது ஒரு சைடு ஒரு பொண்ணை நாசமாக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். ஆமா, தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள்ல இருந்து வேலைக்கு போற பொண்ணுங்கள்ல இருந்து யாரையுமே விடுறதுல ஏதாவது ஒரு பொண்ணை கற்பழிப்பு இந்த மாதிரி நடந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம திமுக போட்டு ஒரு குத்து குத்தி இருக்காரு. நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் வந்து கர்நாடகா கிட்ட தண்ணி கேட்க பயப்படுறாரு, கேரளா கிட்ட தண்ணி கேட்க பயப்படுறாரு. ஆனா அவங்க இங்க வரும்போது சிவப்பு கம்பளை விரிச்சு அவங்கள வந்து வரவேற்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன விஷயம் அப்படின்னா, ஆமா, தண்ணி கேட்டா இதனால வர கொடுக்க மாட்டாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு அணையை கட்டி எங்களுக்கு தண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியாது, தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இந்த மாதிரி அவங்க பண்ணாலும் திரும்ப நம்ம அவங்களுக்கு ஒரு எதிரியாத்தான் இருக்கணும். ஏன்னா தண்ணி கேட்டா கொடுக்கல, நம்ம மட்டும் ஏதாவது எது கொடுக்கணும். ஆனா இந்த பக்கம் இந்த தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த சைட்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல உள்ள கனிம வளங்களை லாரி லாரியா டன் டன்னா ஏத்திக்கிட்டு கேரளா கொண்டு போறாங்க. இதுக்கு கேரளால இருந்து என்ன பண்றாங்க தெரியுமா, அந்த நாட்டோட மாநிலத்தோட மருத்துவ கழிவுகளை ஃபுல்லா ஒரு லாரி ஃபுல்லா ஏத்தி தமிழ்நாட்டுல உள்ள பார்டர்ல ஃபுல்லா கொட்டிட்டு போறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, கேரளா நம்ம வந்து செழிப்பா இருக்கணும், நம்ம மாநிலத்தை நம்ம சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்ற அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் அவருக்கு அக்கறை இருக்கு. அடுத்த நாட்டுல இருந்து கனிம வளத்தை திருடிட்டு போறான், அவன் நாட்டுல உள்ள குப்பைகளை வந்து அடுத்த மாநிலத்துல போடுறான். இந்த அளவுக்கு அவன் நாட்டு மேல அவனுக்கு நாட்டு பற்று இருக்கும் போது ஏன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாட்டு மேல ஒரு பற்று கிடையாது? சோ இதெல்லாம் விட்டுப்புட்டு இவர் மும்மொழி கொள்கையை எதிர்த்து நான் வந்து போராட்டம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை திசை திருப்பி விடுறாரு. அதுக்கப்புறம் அடுத்ததா வந்து இந்தி கூட்டணி கட்சிகளை வந்து அடுத்ததா ஒரு மீட்டிங் நடத்தி அதை வச்சு மக்களை திசை திருப்ப பாக்குறாரு. எல்லா விஷயத்துக்குமே அதாவது இருக்கிற எல்லா ஊழலுமே பண்றாரு. இந்த இருக்கிற எல்லா ஊழலுமே பண்ணிட்டு நான் தான் உங்களுக்கு அப்பா அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வேற ஏதாவது ஒரு காணொலி, அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு ரெடி பண்ணிட்டு அதை வந்து மக்கள் கிட்ட போட்டு காமிச்சிடுறாரு டிவியில. நான் வந்து நல்லவன், மக்கள் என் மேல ரொம்ப மதிப்பு வச்சிருக்காங்க, என்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ஒரு அப்பாவா நான் உங்களுக்கு என்ன கடமை செய்யணுமோ அதெல்லாம் நான் உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி மு.க. ஸ்டாலின் பேசின அந்த காணொலிகள் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதை குத்தி காமிச்சு பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து திமுகவை ஒரு திருகு திருகுறாரு. சோ இதனால எதிர்த்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா பாஜக டீம் வந்து என்ன பண்றாங்க அப்படி பண்ண போறாங்க அப்படின்னா, கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் பண்ண போறாங்க. சோ 2 டேஸ் முன்னாடி மதுபானத்துல அதிகமா ஊழல் நடக்குது அப்படின்ற மாதிரி அதுக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி சாட்டையை வச்சு அடிச்சுக்கிட்டாரு, செருப்பு போட மாட்டேன்னு சொன்னாரு, திமுக ஊழல் பட்டியலை ரெடி பண்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிற இந்த மத்தியில இப்ப ஃபைனலா இங்க வந்து நிக்கிறாரு. நாளைக்கு என்ன கண்டென்ட் கொடுப்பாரு அப்படின்றது இனிமே தான் தெரியும். சோ இந்த மாதிரி அண்ணாமலை அவர்களை எதிர்த்து திமுக காரங்க சொல்றாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் சொல்றதெல்லாம் சரிதானா? உண்மையாவே தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குதா? எனக்கு தெரிஞ்ச பர்சனலா எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, என்னதான் அட்வர்டைஸ்மெண்ட் அண்ணாமலை அப்படின்ற மாதிரி அவர் வந்து நிறைய பேர் குறை சொன்னாலுமே, தமிழ்நாட்டோட பாஜக தலைவரா என்னைக்கு அண்ணாமலை அவர்கள் ஆனாரோ அன்னைக்குதான் தமிழக மக்கள் கிட்ட Bjp அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அதிகமா போய் சேர ஆரம்பிக்குது. ஏன்னா இவர் டெய்லி ஏதாவது ஒரு விஷயங்களை பத்தி பேச பேச, ஏதாவது ஒரு விஷயங்களை பத்தி தொடர்ந்து குரல் கொடுக்க கொடுக்க தொடர்ந்து மக்கள் வந்து அதை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நியூஸ் சேனல் ஓபன் பண்ணாலே அவர் தான் தர்றாரு, ஏதாவது ஒரு கட்சியை குறை சொல்றாரு. இப்பதான் ரீசெண்டா 2 டேஸ் முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தை குறை சொன்னாரு. என்ன சொன்னாரு அப்படின்னா, இடுப்பை கிள்ளி அரசியல் பண்றாரு அப்படின்னு. ஆனா கண்டிப்பா இதை வந்து ஏத்துக்கிறவே முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா இவரே தான் ஏற்கனவே ஒரு டைம் சொன்னாரு, த்ரிஷா அவங்களும் விஜய் அவங்களும் தனி பிளைட்ல ஒரு ஃபங்க்ஷன் போனது, கீர்த்தி சுரேஷ் அவங்களோட பொங்கல் செலிப்ரேட் பண்ணது, இதெல்லாம் அவரோட பர்சனல் லைஃப், இதையும் பாலிடிக்ஸையும் ஒன்னா போட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்ன அண்ணாமலை அவர்களே இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடிகைகளோட இடுப்பை கிள்ளி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம், வீட்டுல உட்காந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு குறை சொல்றாரு. கண்டிப்பா அதை ஏத்துக்கவே முடியாது. ஏன்னா அப்ப நீங்க சொன்னது அது வந்து அவரோட பர்சனல் லைஃப் மாதிரி, சினிமா அப்படின்றது அவரோட கெரியர், அவரோட தொழில், அவரோட பொழப்பு, அவர் அதை பார்த்துதான் ஆகணும். சோ அதை வந்து நீங்க இந்த அரசியல்ல போட்டு மிக்ஸ் பண்றது சத்தியமா ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. மத்தபடி நீங்க சொன்ன அந்த ஊழல், தொடர்ந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி டெய்லி தமிழ்நாட்டில் நடக்குது, இதை வந்து 100க்கு 100% அக்செப்ட் பண்ணிக்கலாம். So hats off to Annamalai. தொடர்ந்து உங்களோட அரசியல் பயணத்தை தொடருங்க. இன்னைக்கு கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் பண்ணுங்க. நாங்க வெயிட் பண்ணி பார்க்கறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் சூப்பரான வீடியோ பண்றேன். Tata, bye bye.